வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் ஐயா. மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத்தமிழ், இதில் சிற்பி பாலசுப்ரமணியம் ஐயாவோட குறிப்புகளை பற்றி ஒரு சில வார்த்தைகளை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம்.
அப்படிங்கிற ஒரு நாவல் 2001ஆம் ஆண்டு அவரால் எழுதப்பட்ட ஒரு மொழிபெயர்ப்பு நாவல். அதுக்கு அடுத்தது ஒரு கிராமத்து நதி என்னும் ஒரு கவிதை நூல். இது 2003ல வெளிவந்தது. அந்த 2003ல சாகித்ய அகாடமி வாங்கியிருக்கார். அப்போ இருமுறை சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். இவருடைய கவிதைகள் ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்தி ஆகியவற்றில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. இவர் ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்யங்களின் சங்கிலி முதலிய பல கவிதை நூல்களை ஆக்கியவர். இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும் உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் எழுதியுள்ளார். மலையாளத்திலிருந்து கவிதைகளையும் புதினங்களையும் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். சாகித்ய அகாதமியின் செயற்குழு உறுப்பினராகவும் இருக்கிறார். அவர் எழுதின கவிதை நூல்களை ஞாபகத்தில் வைக்கிறதுக்கு ஒரு எளிமையான ஒரு முறை. ஒரு கிராமத்து நதி, நதிக்கரை ஓரமா ஒரு சூரிய நிழல், ஒரு மரம் இருக்கிற மாதிரி நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். அதான் சூரிய நிழல். அதுல ஒரு பறவை இருக்கு. அந்த பறவைக்கு பேரு ஒளிப்பறவைன்னு வச்சுக்கலாம். அது நிறைய முட்டை போட்டு வச்சிருக்கு. அந்த முட்டை தான் பூஜ்யங்களின் சங்கிலி. அந்த முட்டையை சாப்பிடணும்னு ஒரு சர்ப்பம் யாகம் பண்ணுது. இப்படி நீங்க தொகுத்து வச்சிட்டீங்கன்னா அந்த கவிதைகளை, அந்த கவிதை நூல்களை ஞாபகத்தில் வைக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஒரு கிராமத்து நதி, சூரிய நிழல், ஒரு ஒளிப்பறவை, பூஜ்யங்களின் சங்கிலி, சர்ப்பயாகம்.